என்னென்ன மீன் பார்க்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். இந்த மீன் வந்து பூங்குழல். இது பார்த்திங்கன்னா நம்மளோட கை சைஸ்க்கு இருக்குது. பாறை, மடவை, சாரி மடவை. பாருங்கள் மீன் எவ்வளோ மீன் புதுசாக பழசான்னு பார்க்கணும். நம்ம எப்படி பார்க்கணும்னா கண்ணு பாருங்கள் எவ்வளோ க்ளோவாக இருக்குது. ரெண்டாவது பெறால் பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் மீன் புதுசாக இருக்கா இல்லைன்னு நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள் இந்த மீன். இன்றைக்கி மீன் மார்க்கெட்லேருந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்ன மீன் பார்க்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். இந்த மீன் வந்து பூங்குழல். இது பார்த்திங்கன்னா நம்மளோட கை சைஸ்க்கு இருக்குது. பாறை, மடவை, சாரி மடவை. பாருங்கள் மீன் எவ்வளோ மீன் புதுசாக பழசான்னு பார்க்கணும். நம்ம எப்படி பார்க்கணும்னா கண்ணு பாருங்கள் எவ்வளோ க்ளோவாக இருக்குது. ரெண்டாவது பெறால் பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் மீன் புதுசாக இருக்கா இல்லைன்னு நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள் இந்த மீன். அடுத்தது மீன் வெட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்புறம் வடகம் போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சுவையான மீன் குழம்பு ரெடி.